வீர சூர அறிவில்ல வில்ல. ஆனா இன்னைக்கு என் மவனுக்கு வீட்டு காவல் செக்யூரிட்டி. இதான் இதான் நாங்க. அப்பா கொஞ்சம் கவனம், வருங்கால வீட்டு மாப்பிள்ள பாத்துக்கிடுங்க. வருங்கால வீட்டு மாப்பிள்ள இல்லடா, வருங்கால வீட்டு கொத்தடிமை. நம்ம வீட்டு பொண்ணு கழுத்துல இவன் தாலிய கட்டட்டும், அதுக்கப்புறம் பாருடா. இவனை பழி வாங்கதா இருந்தா நான் எப்படி வேணாலும் பழி வாங்கியிருப்பேன். இப்படி வீட்டு காவலுக்கு கூப்பிட்டு இருக்க மாட்டேன். நம்ம வீட்டு புள்ளைய பார்க்கணும், நம்ம வீட்டு புள்ளைய இவன் தலையில கட்டி வைக்கணும். அப்பதான் நாம போட்ட பிளான்ல நாம ஜெயிக்க முடியும். ஆஹ் அம்மா கிட்ட சொல்லி அவளை பெரட்டு வந்து இவங்கிட்ட ஏதாவது கொடுக்க சொல்லுங்க. ஏய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இந்த காவலுக்கு வந்திருக்கவனுக்கு ஏதாவது குடிக்க கொடுங்க. ஆஹ் வேற ஒண்ணும் இல்ல, குடும்ப பழக்கம். வீட்டுக்கு யார் வந்தாலும் வயிறார சோத்தை போட்டு அனுப்புவோம். இப்போ நான் எம்பி தான், அதுக்காக பழகுனது இல்லைன்னு ஆயிருமா? ஒரு நேரத்தை ஒன்னா ட்ரைனிங் எடுத்தோம், ஒரே ரூம்ல தங்கி இருந்தோம், ஒரே இடத்துல வேலை பார்த்தோம். இன்னைக்கு நான் எம்பி ஆயிட்டேன். உன் துரதிருஷ்டம், நீ இன்னும் அதே லெவல்ல தான் இருக்க. நீ அதே லெவல்ல இருக்கங்கிறதுக்காக பழகுனது இல்லைன்னு ஆயிருமா? அதான் அப்பா கிட்ட சொல்லி கொஞ்சம் கவனிக்க சொன்னேன். ஒன்னா இருந்திருக்கமே, அதை வச்சு மன்னிக்கணும். காவலுக்கு போற இடத்துல பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டான் இந்த பொண்ணு தர. நீங்க நிம்மதியா வீட்டுக்குள்ள போகலாம், நான் காவல் காக்கணும். பரவாயில்ல, ஏதாவது சாப்பிட்டுட்டே காவல் பாருங்க, நாங்க எதுவும் காட்டி கொடுக்க மாட்டோம். இந்த பொண்ணு தர ஒரு திருப்பு தான் சொல்லுவா, பொய்யாம சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டான். புரியுதா? உள்ள போங்க, காவல் காக்கணும். என்னடா இவன் நம்ம வழிக்கு வரமாட்டான் போலயே. பொண்ணு பொருள் மயங்காதவன் யாரு? வர சொல்லுங்க, மயங்குவான். டேய் இவனை பார்த்தா அப்படி தெரியலையே. எப்படினாலும் சரி, இவனை வசியம் பண்ண வேண்டியது நம்ம பொறுப்பு, புரியுதா? சரி, நான் போய் ஏதாவது அவகிட்ட கொடுத்து விடுறேன். ம் போங்க போங்க.
ம், அந்த பிளான் போட்டாலும் சக்சஸ் ஆகாது. ஆ, அப்படி யோசிச்சு பார்த்துட்டேன், அது போட்டாலும் நடக்காது. இந்த பிளான போடலான்னு பார்த்தா இதுவும் சரிப்பட்டு வராது. இப்ப எந்த பிளான போடன்னு தெரியலையே. நான் இப்ப கடைசியா யோசிச்சதுதான் கரெக்டா முடியும். <laughs> நான் போட்ட பிளான சக்சஸ் பண்ணிட வேண்டியதா. சொல்ல சொல்லால வெல்லணும், தந்திரத்தை தந்திரத்தால வெல்லணும், மந்திரத்தை மந்திரத்தால தான் வெல்ல முடியும். அதே மாதிரி இந்த விக்ரம அவனே மாதிரி உள்ளன்னு வச்சுதான் தோக்கடிக்க முடியும். நம்ம வீட்டுல இருக்க பயல்வெல்லாம் நல்ல பயல்வ, சரிப்பட்டு வர மாட்டானுவே. இதுக்கு அவனே மாதிரி உள்ள ஒருத்தனை தான் களை இறக்கணும். இறக்குறேன். டே விக்ரம் வந்துட்டேன்டா.
என்ன போன காரியம் என்னாச்சுது?
ஆக மீனா, நாம போட்டது சரியா வராது. நீ உன் ஐடியா அப்படியே பண்ணு, அதான் சரிப்பட்டு வரும். என்னைக்கும் பேச்சு வார்த்தை சரிப்பட்டு வராது உங்களுக்கு. நீ உன் வெப்பன்ஸ் எடுத்துக்க.
அததான் நானும் சொன்னேன், நீங்க தான் முயற்சி பண்ணி பாக்குறேன். நீ
அது எப்படி மீனா, உனக்கு மட்டும் இப்படிலாம் மூளை வேலை செய்யுது?
அதுக்கு பேர் தாங்க கொழுப்பு. கொழுப்பு இருந்தா இப்படிதான் யோசிக்க தோணும்.
ஐயோ மீனா, அது வேற கொழுப்பு இல்ல, மூளை.
ஆ, பொண்ணு தரக்கிட்ட இருக்கு பாருங்க, அதுதான் மூளை. என்கிட்ட இருக்கிறதே கொழுப்பு. நான் சரியா தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அப்போ நீ தெரிஞ்சுதான் சொல்லிக்கிட்டு இருக்கியா?
ஆமா, கொழுப்பு நிறைய இருந்தாலும் இப்படிதான் எடக்கு முடக்க யோசிக்க சொல்லும். அப்படிதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அறிவுக்கு நான் என்ன சூளுக்கா போனேன்? இல்லையே.
முடியல மீனா, முடியல. சரி, நீ என்ன வேணாலும் பண்ணு, உனக்கு பின்னாடி நான் இருக்கேன், புரியுதா?
இதுக்கு மேல எனக்கு என்ன வேணும்? நான் ஆட்டத்தை ஆரம்பிக்க பின்னாடி வந்து முடிச்சு வச்சிருக்கேன்.
நீ எது வேணாலும் பண்ணு மீனா, அது சரியா இருக்கும்.
இங்க பாருங்க, உங்களை நம்பி தான் அந்த காரியத்தை இறங்க போறேன். எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி பின்வாங்க கூடாது, புரியுதா?
என்ன ஆனாலும் சரி, நான் பின்வாங்க மாட்டேன், பின்வாங்க மாட்டேன், பின்வாங்க மாட்டேன். போதுமா? ஒருவேளை நான் பின்வாங்கினா கூட நீ பின்வாங்க வேண்டாம். நீ எடுத்த காரியத்துல ஸ்ட்ராங்கா இரு, புரியுதா?
நான் ஒரு காரியத்தை எடுக்க மாட்டேன், எடுத்துட்டா பின்வாங்க மாட்டேன். இல்ல உங்ககிட்ட சொல்லி வச்சேன், எப்படி நீங்க பின்வாங்கிறேன்னு எனக்கு தெரியும்.
இல்ல மீனா, இந்த திருப்பி என்ன ஆனாலும் சரி, நான் பின்வாங்க மாட்டேன், பின்வாங்க மாட்டேன், பின்வாங்க மாட்டேன். போதுமா?
குட். புருஷர்னா இப்படிதான் இருக்கணும். நீங்க கரெக்ட் புருஷருங்க.
முடியல கேட்டியா? அம்மா மீனா, பாருமா, எல்லா வேலையும் பக்காவா முடிஞ்சிட்டு நீ நீ பேச்சுவார்த்தை நடத்த வேண்டியது மட்டும் தான் பாக்கி. இந்த விக்ரம் எல்லாம் இப்படிதான் அடிக்க முடியும், வேற எந்த வழியில அவனை அடிக்க முடியாது.
மாமனாரே, நான் சஜஷன் பண்ணவர் எப்படி?
சரியான ஆள் தான் செலக்ஷன் பண்ணிருக்க. நானும் விசாரிச்சேன், அந்த விக்ரமுக்கு ஏத்த ஜோடி அவன் மட்டும்தான். அவனை ரெண்டு பேரையும் மோத விட்டு நாம வேடிக்கை பார்க்கணுமா? ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டமா, அத நாம பண்ணி விட்டுட்டு வேடிக்கை பார்க்கணும். நீ கொடுத்த ஐடியா எல்லாம் பெஸ்ட் ஐடியா தான். ஆனா இதுக்கு அவன் சரிப்பட்டு வருவான்?
சரிப்பட்டு வருவான் மாமனாரே. நான் பல வாட்டி அவங்கிட்ட பேசி பார்த்திருக்கேன்.
அப்போ உனக்கு தெரியாத ஆளே கிடையாது.
இல்ல, ஒரு நாள் மாமியா கிட்ட வம்பிழுத்துட்டு இருந்தான், அதனால எனக்கு தெரியும். அப்புறம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஃப்ரெண்ட் ஆயிட்டான்.
உனக்கு தான் மாமியார்ட்ட சண்டை போட்டையில கண்ட பிடிக்காத, பெரிய எப்படி ஃப்ரெண்ட் அவன?
அதான் முட்டி போட்டு மன்னிப்பு கேட்க வச்சு விட்டாமே.
எப்படி?
நான் மீனாக்குட்டி தமிழ் சம்பல்லாம் சேர்ந்து ரொம்ப வாலாட்டினோம்ல, மொட்டை நறுக்கிட்டு விட்டோம். அதுக்கப்புறம் நம்ம பார்த்தாலே அவனுக்கு கொஞ்சம் பயம் இருக்கதானே செய்யும்.
சரி மீனா, இப்ப போறியா? சரிப்பட்டு வருவானா எப்படி?
சரிப்பட்டு வருவான், சரிப்பட்டு வருவான், சரிப்பட்டு வருவான். நான் சொல்றேன்ல.
ஆனா அந்த விக்ரம் மட்டும் விட்டுறவே கூடாது. முல்ல முள்ளாலதான் எடுப்புன்னு சொல்லுவாங்க, அதுதான் இப்ப நம்ம கையால போறோம்.
அந்த விக்ரமுக்கு எதிராக நம்ம எங்க கேஸ் கொடுத்தாலும் நம்ம கேஸ் நிக்காது. உண்மை நேர்மையெல்லாம் செத்து போச்சு. நாம நம்ம புத்திசாலித்தனத்தை தான் காட்டணும். கல்யாணம் வேலை நல்லபடியா முடிட்டோம், வேலையை ஆரம்பிச்சிடலாம். என்ன நான் சொல்றது சரிதானே?
ஏங்க, இனி நீங்க டியூட்டில தான் இருக்கணும். இனி நம்ம செய்ய போற காரியத்துல இருந்து நீங்க ஒரு நாள் கூட லீவ் எடுக்க கூடாது. நீங்க லீவ் எடுத்தா அன்னைக்கு நம்ம மாட்டிக்கிடுவோம், புரியுதா? எக்காந்தத்தை கொண்டு இனி நீங்க லீவ் எடுக்க கூடாது, டியூட்டிலேயே தான் இருக்கணும். அதுதான் நமக்கு எவிடன்ஸ், புரியுதா? முடிஞ்சா வேற இடத்து கூட மாத்தி பாருங்க, அதுதான் நமக்கு நல்லது. அப்பதான் நம்ம மேல யாருக்கும் எந்த சந்தேகமும் வராது.
என்னம்மா பிளான போடுதா?
எப்படி இந்த வேலையை அஞ்சு நாள் கழிச்சு தான் நம்ம ஆரம்பிப்போம். கல்யாணம் ரெண்டு நாள், மறுவீடு அது இதுன்னு அது ஒரு மூணு நாள் போயிடும். அஞ்சாவது நாளே இந்த வேலையை நம்ம ஆரம்பிக்கணும். அதுக்குள்ள நீங்க என்னென்ன பண்ணணுமோ அத்தனையும் பண்ணிருங்க. நான் சொன்ன மாதிரி முடிஞ்சா வேற இடத்துக்கு மாத்தி வாங்கிருங்க.
முயற்சி பண்ற, கிடைச்சா நல்லது, இல்லைன்னா இதுல இருந்தே சமாளிச்சு பாக்குறேன்.
சரி, நீங்க உங்க வேலையை தைரியமா பாருங்க, போங்க.
சரி, நீ எதுக்கோ தனியா எங்கேயும் போகாத, சரியா?
அதான் மாமனார் கூட தானே போறேன், ஒண்ணும் பிரச்சனை இல்ல, பாத்துக்கிட்டு வரேன்.
ம் சரி, எனக்கு டியூட்டிக்கு நேரம் ஆயிட்டு நான் கிளம்புறேன். அம்மா பிள்ளைய ஸ்கூல் போயிட்டு வந்துட்டாவா என்ன?
தினேசனை கூட்டிட்டு வரேன் அவ.
என்ன இடையில போக மாட்டாரா? இப்ப மறுபடியும் போறாரா?
அதான் நம்ம பிள்ளைகிட்ட அந்த விக்ரம் வம்பிழுத்தானே, நம்ம கூப்பிட போறதுனாலதான் பிள்ளைகிட்ட வம்பு இழுத்துருக்கானே. அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிப்போச்சு. அன்னையில இருந்து தினேசனை தான் கூட்டு போயிட்டு கூட்டு வராங்க.
அப்படியா?
ஆமா, இனி அந்த டென்ஷன் வேண்டாம். அவங்க கரெக்டா காலையிலயும் சாயங்காலமும் கூட்டு போயிட்டு கூட்டு வந்துருந்தாங்க. ஏங்க, மதன் அண்ணே கல்யாணம் முடிஞ்ச மூணாவது நாள் டெல்லிக்கு போறாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் தான் வேலையை ஆரம்பிக்கணும். ஏன்னா அவங்களுக்கு இது எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. இல்லைன்னா நான் இன்னைக்கே இந்த வேலையில ஆரம்பிச்சிருப்பேன். யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுக்காக தான் அஞ்சு நாள் கேப்பு, புரியுதாங்க? மதன் அண்ணே டெல்லிக்கு போகணும். கிஷோருக்கு நல்லபடியா கல்யாணம் நடக்கணும், நம்ம குடும்பமே சந்தோஷமா இருக்கணும். அதே மாதிரி நீங்களும் இந்த வேலையில எந்த பிரச்சனையும் இல்லாம சந்தோஷமா இருக்கணும். அதுக்கு தான் இந்த அஞ்சு நாள் கேப்பு. எதிரியே கொஞ்சம் ஆட விட்டு பாப்போம், அப்பதானே நல்லா இருக்கும். அவன் ஆடி களைச்சு போனதுக்கு அப்புறம் நம்ம ஆட்டத்தை ஆரம்பிக்கலாம். எப்படி ஐடியா?
மீனா, உண்மையிலே நீ பெரியண்டுதான். என் அம்மா எது செஞ்சாலும் சரியாதான் இருக்கு. இவ கழுத்துல தாலி கட்டுறான், நாங்க கெட்ட. இப்பதானே புரியுது, இப்படி ஒருத்தி நான் இழந்திருப்பேன். என் பொண்டாட்டி ரொம்ப புத்திசாலி. எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. என்னமா யோசிச்சிருக்கா, எனக்கு கூட இப்படி யோசிக்க தெரியாது. இதெல்லாம் இவன் எங்க இருந்து கத்துக்கிடுதா?
என்னங்க?
I love you Meena.
ஏன் எதுக்கு? அப்பா பக்கத்தை வச்சுட்டு புள்ள பண்ற வேலையா ஓட விட்டு அடிச்சு விட சொல்லிவிட்டேன்.
I love you Meena, I love you Meena, I love you Meena.
அது வேற ஒண்ணு இல்ல, வெயில் அதிகமா அடிக்க பத்தியல, அதுல கொஞ்சம் மூளைகளை குழம்பி இருக்கும், வேற ஒண்ணு இல்ல. இல்லன்னு அந்த பயவுல இப்பெல்லாம் சொல்லாது, அது வெயில் தாக்கம் அதிகம், அதான்.
சப்பா இப்பமே கண்ணை கட்டுதே. சத்தியமா மாமனாரே, உங்க மாமன் ஒரு நாள் சொன்னதில்ல. உள்ள இன்னைக்கு என்ன கேவலப்படுத்துறேன்னு சொல்லிட்டு போயிருக்கு. சத்தியமா மாமனாரே, உள்ள ஒரு நாள் சொன்னதில்ல. அது ஓவர் பிரஷர் கொடுத்துருக்கோம் பத்தியில, அந்த வேலை செய்ய இந்த வேலை செய்யு, அதுல புள்ள திணறி போச்சுது. அத என்ன பேசுறோம் யாது பேசுறோம்னு தெரியாம பேசிட்டு போறாத. அது பெருசா எடுத்துக்காதீங்க என்ன. நீங்க நம்பல அப்படித்தானே? சத்தியமா மாமனாரே, உங்க மாமன் ஒரு நாள் சொன்னதில்ல. ஓவர் பிரஷர்னால சொல்லிட்டு போகுது, அவ்வளவுதான். நீங்க அதை பெருசாலாம் எடுத்துக்க கூடாது.
சரிம்மா.
குட் குட் மாமனாரே. மாமனார்னா இப்படிதான் இருக்கணும். ஆனா நீங்க மனசுக்குள்ள சிரிக்கீலோ?
இல்லம்மா இல்லம்மா.
அப்ப சரி, அப்ப சரி, அப்ப சரி.
அவனுக்கு உன்னை புகழுக்கு வார்த்தை கிடைக்கல, தேடி பார்த்திருக்கான் இல்ல, அதான் எப்படி வாழ்த்த தெரியாம இப்படி சொல்லிட்டு போறான். அவனுக்கு ஏதோ பெருசா சாதிச்ச மாதிரி ஒரு எண்ணம், ஏதோ பெருசா தனக்கு கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல், அதை வெளிப்படுத்திட்டு போறான். உலகத்துல யாருக்குமே கிடைக்காதது தனக்கு கிடைச்சிட்டதா பெருமைப்பட்டுக்கிட்டுதான். அதான் வார்த்தை கிடைக்காம அப்படி சொல்லிட்டு போறான். ரொம்ப சந்தோஷமா இருக்குமா உன்னை மருமகளை அடையதுக்கு நாங்க உண்மையிலேயே கொடுத்து வச்சிருக்கணும். குடும்பத்துக்கு ஒண்ணுன்னு பசி தூக்கம் எல்லாத்தையும் மறந்துட்டு குடும்பத்தை எப்படி காப்பாத்தினாலும் போராடுற பாரு, அங்க நிக்கிற நீ. உன் மாமியாரும் அதேதான். எனக்கு தான் புரியல, சதீசாது சீக்கிரமா உன்னை புரிஞ்சுக்கிட்டான். எனக்கு என் மனைவியை புரியதுக்கு இருபது வருஷம் ஆயிருக்கு. நான் செஞ்ச தப்ப என் புள்ள செய்யல. உன்னே மாதிரிதான் உன் மாமியாரும் மனசுக்கு தப்புன்னு பட்டுதுன்னா டப்புன்னு கேப்பா. குடும்பத்துக்கு ஒண்ணுனா எந்த எல்லைக்கும் போய் காப்பாத்துவா. நல்ல விஷயங்களுக்காக துணிஞ்சு போராடுவா. அதனால அவமானம், கஷ்டம், நஷ்டம் எது வந்தாலும் அதை சந்தோஷமா ஏத்துக்குவா. அவ்வளவு ஒரு புண்ணியதி மனைவியா கிடைச்சோம், அதை புரிஞ்சுக்காத ஒரு துரிஷ்டசாலியா நான் இருந்துட்டேன். அந்த பாக்கியத்தை நான் இழந்துட்டேன். அவ கூட வாழ வேண்டிய பொன்னான நாட்களை நான் இழந்துட்டேன். உங்க அத்தை மாதிரி யாராலையும் நேசிக்கவே முடியாது. நேசிக்கிறதுல அவ தனி பறவை. அதுல நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அதிர்ஷ்டக்காரன். என்ன அவ்வளோ நேசிச்சா, அவ்வளோ காதல் பண்ணுனா. அவ காதலிச்ச உடனே தைரியமா என்கிட்ட வந்து தான் காதலை வெளிப்படுத்தினா. இத்தனை வருஷத்தை கடந்து வந்தோம், அவ மனசுல அந்த காதல் இன்னும் அதே அளவுலதான் இருக்குது. அவளே மீண்டும் பிறந்து வந்த மாதிரி அவருடைய முழு உருவமா மறு உருவமா வந்து நிக்கிறியம்மா. மனுஷங்களா பிறந்தா இப்படிதான் வாழணுங்களுக்கு நீயும் உன் அத்தையும் ஒரு உதாரணம். உண்மை, நேர்மை, துணிவு, துணிச்சல், வீரம், வேகம். அப்பப்பா உங்களை புகழதுக்கு வார்த்தையே இல்ல. அத்தனையும் ஒட்டு மொத்தமா உங்க ரெண்டு பேர்த்தையும் நான் பாக்குறேன்.
மாமனாரே புகழ்ந்தது போதும். நீங்க பாட்டுல சொல்லிட்டு போயிருவிய, கமாண்ட்ல கழுவி ஊத்திருவாங்க. போதும் மாமனாரே.
இந்த நக்கலு விட்டுட்டேன் பத்தியா?
ஐயோ மாமனாரே விட்டுருங்க, தாக்கு பிடிக்காது. சரி, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் முடிச்சிட்டு வரேன். மாமியார்ட்ட சொல்லிருங்க.
ம் சரிம்மா, எங்க கிளம்பிட்டிய?
மீனா குட்டி இல்ல, அந்த வெள்ளங்கி போட்டுட்டு அலைவன, அத போட்டுட்டு வான் இருக்கா, எதுக்குன்னு தெரியல. போட்டுட்டு போகணும்னா வாரேன்.
அப்ப மருமக்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ வேலை பார்க்க போறியா, அப்படிதானே?
எனக்கு தெரியாது, அந்த அங்கி மட்டும் போட்டுட்டு வர சொல்லிருக்கா, போட்டுட்டு போகணும். வரட்டா?
அப்ப ஏதோ வில்லங்கமா ஒண்ணு இருக்குது. சரிம்மா போயிட்டு வா, all the best.
Thank you மாமனாரே.
இப்ப எதுக்கு என்ன பார்க்கணும்னு சொன்ன? இங்க பாரு, என் தமிழுக்கு உன்கிட்ட பேசணும் தெரிஞ்சாலே அவ பாதி செத்துருவா. அவ எவ்வளவு பெரிய தப்பு பண்ணாலும் மன்னிச்சிருவா, என்ன பண்ணாலும் மன்னிச்சிருவா. என்ன அவ போனா அப்படி. ஆனா நான் உன்கிட்ட பேசுனேன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோயேன், அதை மட்டும் என்ன மன்னிக்கவே மாட்டா. தயவு செய்து இங்க இருந்து போயிரு. எதுக்கு என்ன பார்க்கணும்னு சொன்ன? உனக்கும் எனக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? கிளம்பு. இப்படி ஹோட்டல்ல இருந்து பாக்குறது, பொதுல இருந்து பாக்குறது இதெல்லாம் வேண்டாம். சொன்னா கேளு. உனக்கு ஒருவேளை உண்மையில உனக்கு மன்னிப்பு எதுவும் கேட்கணும்னா உங்க அக்கா கிட்ட போய் கேளு, போ.
இல்ல மாமா, அக்கா என்னை ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டேங்கிறா.
சே, நீ எல்லாம் ஒரு பெண்ணு தானா? உன்ன மாதிரி ஒரு பொண்ணை பார்த்ததே இல்ல. பெத்த பிள்ளைங்களை போட்டுட்டு சே நினைச்சு பார்த்தாலே அருவருப்பா இருக்குது. உன் புருஷன் இல்ல சே, அந்த உத்தமா இல்ல, அவர் மட்டும் இல்லைன்னா உன் பிள்ளைங்க நிலைமை எதுக்கு ஆயிருக்கும்?
பெரிய தப்பு பண்ணிட்டேன் மாமா, பெரிய தப்பு பண்ணிட்டேன், மன்னிக்க முடியாத தப்பு பண்ணிட்டேன். அவர்கிட்ட மன்னிப்பு கேட்க கூட எனக்கு தகுதி இல்லை, அவர் மன்னிக்கவும் மாட்டாரு. எனக்கு என் பிள்ளைகளை பார்க்கணும் போல இருக்கு மாமா.
இங்க பாரு, இங்க இருந்து நான் அப்படி பேசுறத பார்த்தேன் என் தமிழ் நொந்து போயிருவா. சரி உள்ள வா.
சரிங்க மாமா.
இங்க பாரு, அஞ்சு நிமிஷம் தான் பேசக்கிட்டாயோ. அதுவும் நீ பல நாளா என்கிட்ட கெஞ்சி கேட்டதுனாலதான் இந்த அளவுக்கு நான் பேசுறேன். இல்லைன்னு வச்சுக்கோயேன், நீ பண்ண வேலைக்கு அப்படியே உன் கணத்துல ரெண்டு குடுக்கணும்னு நான் நினைச்சேன். சரி உள்ள வா. சொல்லு, என்னை எதுக்கு பாக்கணும் பாக்கணும் சொல்லி சொல்லி விட்டுட்டு இருக்க?
மாமா, எனக்கு என் புருஷன் வேணும் மாமா, என் பிள்ளைங்க வேணும் மாமா. எனக்குன்னு பேசுறதுக்கு யாரும் இல்ல, உங்களை விட்டா எனக்கு யாரும் இல்ல.
சரி, உன் பிள்ளைக்கு ரெண்டு வயசு இருக்கும் போது அப்படியே அம்போன்னு விட்டுட்டு போயிட்ட. அஞ்சாறு வருஷம் கழிச்சு இனி வாழவே முடியாதுங்க போது புருஷங்கிட்ட பேச நினைக்கிற வெக்கமா இல்ல? அப்ப நீ எல்லா தப்பையும் பண்ணுவ, மன்னிச்சு ஏத்துக்கணும், அப்படித்தானே?
ஐயா மாமா, நான் சந்தோஷமா வாழறதுக்காக கேட்கல, ஒரே வாட்டி என் புருஷ முகத்தையும் பிள்ளைகள் முகத்தையும் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்.
எந்த முகத்தை வச்சுட்டு பார்க்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்க? நீ செஞ்ச வேலை எவ்வளவு பெரிய வேலை தெரியல. எந்த பொண்ணுமே செய்ய துணியாததை செஞ்சுட்டு இப்ப போய் பிள்ளைய பார்க்கணும் புருஷனை பார்க்கணுங்க. இப்படி தப்பு பண்ணா இப்படிதான் கண்ணை கசக்கிட்டு வந்து நிக்கணும். அதுக்கு நீ சிறந்த எடுத்துக்காட்டு.
ஐயா மாமா, எனக்கு எந்த தண்டனை வேணாலும் கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன். ஆனா ஒரு வாட்டி என் புருஷன் என் பிள்ளைகளெல்லாம் நான் பார்க்கணும் மாமா. எனக்கு நீங்க உதவி பண்ணுங்க மாமா. நிற்கதியா நிக்கிறேன் மாமா.
உங்களால மட்டும்தான் மாமா முடியும். ப்ளீஸ் மாமா, உங்களை தான் மாமா நம்பி வந்திருக்கேன்.
மரியாதையா வெளியில போயிரு, அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். தமிழுக்கு மட்டும் இது தெரிஞ்சது அவ்வளவுதான். அது மட்டும் இல்ல, என் குடும்பத்துல இருக்க யாருக்காவது இது தெரிஞ்சதை வச்சுக்க என்னையும் சேர்த்து வெளியில அனுப்பிடுவாங்க. யார வேணாலும் மன்னிக்கலாம், ஒன்ன மாதிரி ஒருத்திய மன்னிக்கவே கூடாது. தெரியாம ஏதோ சின்ன பிள்ளைத்தனமா புத்தி இல்லாம பண்ணுனா மன்னிக்கலாம். தெரிஞ்சே நீ எல்லாம் பண்ணுட பாரு, உனக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாது. உன் பிள்ளைல நீ அம்போன்னு விட்ட மாதிரி உன்னை கட்டிக்கிட்டவன விட்டுட்டு போயிருந்தா அந்த பிள்ளைங்க வாழ்க்கை என்னத்துக்கு ஆயிருக்கும்.
ஐயோ மாமா ப்ளீஸ் மாமா, என் பொண்ணை பார்க்கணும், என் புள்ளைய பார்க்கணும் மாமா.
பாரு, உன் புருஷன் அதான் அந்த உத்தம என் மேல கொஞ்சம் மரியாதையோட இருக்காரு. என் மேல அவ்வளவு பழிசுமை இருந்தோம் என்ன நம்புதாரு. நான் நல்லவனாதான் இருப்பேன்னு என்ன நம்பிக்கிட்டு இருக்காரு. மறுபடியும் அந்த மனுஷனுக்கு துரோகம் பண்ணதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது. அந்த துரோகத்தை நான் செய்யவும் மாட்டேன். இந்த பார், தோளுக்கு மேல வாழ்ந்த பையன் எனக்கு இருக்காங்க. நீ இப்படி அங்க பேசிட்டு இருக்கிறத தப்பு, மரியாதையா வெளியில போ. உண்மையிலே உனக்கு உன் புருஷன் பிள்ளையில பார்க்கணும்னு ஆசை இருந்தா தமிழ் காலில் விழுந்து கெஞ்சி போ. இல்ல உன் மாமியார் காலில் விழுந்து கெஞ்சிக்க, இல்ல உன் நாத்தனார் காலில் விழுந்து கெஞ்சி. நீ அம்போன்னு விட்டுட்டு போன புள்ளைய அந்த புள்ளதான் எடுத்து வளர்த்துட்டு இருக்கு. அந்த புள்ள தான் வாழ்க்கையே தியாகம் பண்ணிச்சுது. நீ பெத்த பிள்ளைங்களுக்காக அவ அவ வாழ்க்கை தியாகம் பண்ணா. அவ செஞ்ச தியாகம் இன்னைக்கு அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. இதுதான் நான் உன்கிட்ட கடைசியா பேசுறது. இனிமேல் என்ன தேடி வராத.
இல்ல மாமா, இல்ல மாமா, என்ன கை விட்டுறாதீங்க மாமா. உங்களை தான் மாமா நம்பி வந்திருக்கேன். ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ் மாமா, உங்களை தான் மாமா நம்பி வந்திருக்கேன். ப்ளீஸ் மாமா, என்ன கை விட்டுறாதீங்க மாமா. ப்ளீஸ் மாமா. மாமா நீங்களும் கைவிட்டா நான் எங்க மாமா போவேன்? ப்ளீஸ் மாமா, மாமா மாமா அப்படி சொல்லாதீங்க மாமா. உங்களால முடியும் மாமா. மாமா எனக்கு உதவி பண்ணுங்க மாமா, ப்ளீஸ் மாமா.